கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் சொல்லியிருப்பார். நம்மளையும் கர்த்தர் அவருடைய சாயலாக நம்ம சிருஷ்டித்திருக்கார். பூமியில் முதல்ல நம்ம சிருஷ்டிக்கும் போது கர்த்தருடைய சாயலாக சிருஷ்டித்திருக்கார். மறுபடியும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் நம்ம ஞானஸ்தானம் பெறும்போது கூட நம்ம பழைய மனிதன் மரித்து புதிய மனிதன் அவருடைய சாயல் தரிக்கிறோம். அப்போ அவரால் பிறக்கும்போது நம்ம கண்டிப்பாக அந்த உலகத்தை ஜெயம் எடுப்போம். உலகத்தில் எதில் ஜெயம் எடுப்போம்? எல்லாவற்றையும் ஜெயம் எடுப்போம். முதல்ல பாவத்தில் இருந்தோம். இந்த பாவம் மற்றவங்க சில பாவம் செய்யணும்னா இந்த பாவத்தை விட முடியலன்னு இருப்பாங்க. ஆனால் உங்களால் பாவத்தை ஜெயம் எடுக்க முடியும். சாபங்களோ வியாதிகளோ தரித்திரங்களோ எதுவுமே உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் தான் அதை மேற்கொள்ளணும். ஏன்னா தேவனால் நீங்கள் பிறந்தீங்கன்னா, உண்மையாக நீங்கள் பிறந்தீங்கன்னா நீங்கள் தான் ஜெயம் எடுப்பீங்க. வேதம் சொல்லுது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எதுவாக இருந்தாலும் கர்த்தரால் பிறந்துட்டீங்களா, கர்த்தருக்குள் நீங்கள் பிறந்தீங்களா, நீங்கள் கண்டிப்பாக ஜெயம் எடுக்கும். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த விசுவாசம் தான் முக்கியம். நம்ம கர்த்தரால் பிறக்கிறோம்னு சொல்கிறோம், அது எப்படி சொல்லும்போது விசுவாசமே முக்கியம். வேதத்தில் இயேசு கிறிஸ்து எந்த அற்புதங்கள் பெறும்போது கூட கர்த்தர் சொல்லியிருப்பாரு, நீ விசுவாசிக்கிறியா அற்புதம் நடக்கும், நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்டிருப்பாரு. ஸோ விசுவாசம் இல்லாமல் எந்த இதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அது விசுவாசங்கிறது கிரியையில் வரணும். இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம பண்ணுவோம், கர்த்தர் நம்ம செய்வார்னு விசுவாசிக்கும் போது கர்த்தர் செய்வார், அவ்வளோதான். ஒரு அவருடைய அந்த நூற்றுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இயேசு கிறிஸ்து வரான்டா எங்கள் வீட்டுக்கு, நீர் இங்கே இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அங்கே அவன் வேலைக்காரன் குணமாயிரும்னு சொல்லுவார். அவரோட விசுவாசம் பெரியது, அவர் வரவே வேண்டாம், சொன்னால் போதும்னு. ஸோ நம்ம விசுவாசம் எப்படி இருக்குது? நம்ம வாயினாலே சொல்லிட்டு இருப்போம், நம்ம தேவனே நம்ம கர்த்தருக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் விசுவாசம் நமக்கு இருக்கா? அப்படி விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் தான் உலகத்தை ஜெயம் எடுப்பீங்க. அப்படி நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தருக்குள் பிறப்பீங்கன்னா இந்த உலகத்தில் எல்லாமே உங்களுக்கு ஜெயம்தான். எந்த பாவம் சாபம் தரித்திரம் எதுவுமே உங்களுக்கு மேற்கொள்ளாது. எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயம் வாழ்க்கை தருவார். எங்கேயும் வெட்கப்பட்டு போகாதபடி இந்த பூமியில் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.